நிறைய பேருக்கு சிரியா எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனால் சேவ் சிரியான்னு அங்கே ஒரு பிரச்சனைனா ஒரு ஊரே அல்லகோலப்படுத்துவாங்க. இப்போது பாஜக ஆள்ற மாநிலங்களில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட ஆஹா ஓஹோன்னு அதை பெருசுப்படுத்தி அப்புறம் மெழுகுத்திரியெல்லாம் தூக்கிட்டு திரிவாங்க ஒரு ரோடு ரோடாக. இப்போ என்னாச்சு? ரொம்ப நினச்சா பதபதைக்குது மனசு. ஒரு கொடூரமான செயல். அதை மம்தா பானர்ஜி அரசு வந்து கரெக்டாக கையாண்டாங்களா? அந்த அம்மா தான் சிஎம்மு. சிஎம் ஆகிய மம்தா பானர்ஜி என்ன பண்ணுவாங்களாம்? ஹோம் மினிஸ்டர் மம்தா பானர்ஜிக்கு சொல்லுவாங்களாம். ஹோம் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி, சுகாதாரத்துறை மம்தா பானர்ஜியை எதிர்த்து இவங்க வந்து ஆட்களை கூட்டிக்கிட்டு இதில் போவாங்களாம், ஊர்வலம் போவாங்களாம் நியாயம் கேட்டு. ம் ஏதாவது அர்த்தம் இருக்கா அவங்க செய்கிறதுல? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க நிஜமாவே. இந்த மக்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா என்னன்னே தெரியல. இந் இதை வந்து இந்த ஜனங்க தட்டி கேட்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு? ஏதாவது பேசுகிறாங்களா?